Many, too many of them. Like என்ன சொல்றது, நான் தமிழ் இயக்குனர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க இன்டர்நேஷ்னல் படம் பாருங்க, அதை பாருங்க. அதெல்லாம் கிடையாது. நான் தியாகராஜ பாகவதர் படங்கள்ல இருந்து இப்போ இருக்கிற எல்லா தமிழ் படங்கள் எல்லாமே பார்ப்பேன் நான். இந்த தைப்பொங்கல், ஆஹ் இந்த மாதிரி யாரும் பார்க்காத தமிழ் திரைப்படங்கள் எல்லாமே நான் பார்ப்பேன். And all directors are in one way or other inspiring. Even a worse director can inspire you with some good scenes or some good thought he has perceived in the making of the film. அதனால எனக்கு நிறைய பேர் பிடிக்கும். பிக்கெஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது வந்து K. Balachander sir. அவரோட டயலாக் நீங்கள் என்னோட படத்தில் பார்த்துருப்பீங்க. இருகோடுகள்ல இருந்து ஒரு வசனத்தை வந்து அதில் தெலுங்குல எடுத்து வச்சிருப்போம். And K Bharathiraja sir. After K. Balachander sir, it is always Bharathiraja sir. ஏன்னா எனக்கு வந்து ரூட்ஸ் இருக்கும் அவங்களோட படத்தில். அது வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அஹ் நம்ம ஊரில் நடக்கிற விஷயம், நம்ம மண்ணில் நடக்கிற விஷயம், நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற இமோஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். நம்ம டிஷும் டிஷும்னு சண்டை போடுறத எடுக்கலாம், and you can tickle anybody, but to make somebody connect, அந்த ஒரு காட்சி நீங்கள் பார்க்கும்போது நம்ம குடும்பத்தில் நடந்ததில்லை அப்படின்னு நினைக்க வைக்கிற இயக்குனர்கள் வந்து ரொம்ப சிலர்.